ஸ்ரீ குருதத்த ஜெய் குருதத்த. கட்டியா சொல்லுங்க. ஸ்ரீ குருதத்த ஜெய் குருதத்த. கலியுகத்திலே அந்த யுகத்திலே கிருத்தத்ரேதா துவாபர யுகத்திலே 6th அவதாரம், ஆறாவது அவதாரம் தத்த பகவான் தத்தாத்திரேயரு. இந்த மகாவிஷ்ணு அவதாரங்களில் முக்கியமான ஒரு அவதாரம். எல்லாம் முக்கியமான அவதாரம் தான், ஆனால் குரு அவதாரமாக எடுத்தவர் தத்தாத்திரேயர். அத்ரி 3 குணங்கள் அவர் ஜெயிச்சவர், அவருக்கு அத்ரின்னு சொல்றார். குணாதீதம் குணத்ரய சமன்விதம், சத்தியம் குணாதீதம் குணத்ரய சமன்விதம், லோகநாதம் திரிலோகேசம் கௌஸ்துபாபரணம் ஹரி, பீதாம்பரம் நீலவர்ணம் ஸ்ரீவத்ச பதபூஷிதம், கோவிந்தம் கோகுலானந்தம் பிரம்மாத்திய ரவி பூஜிதம். பகவானோட அவதாரம் இந்த சிருஷ்டி எல்லாம் ஆயிடுது. உடனே எல்லாருக்கும் பயம் வந்துடுது, தேவதைகளுக்கு எல்லாம் பயம் வந்துடுது, நாரதா மகர்ஷிகள் எல்லாருக்கும் பயம் வந்துடுது. சுவாமி, இந்த சிருஷ்டியெல்லாம் இப்படி பண்றியே, ஒரு அணு ரேணுமா இருந்த இந்த ஜீவிகள் நட்சத்திரத்தில் பார்த்தா நமக்கு ஒரு டஸ்ட் இருக்கு மேலே, ஒரு டஸ்ட், ஆகாசத்தில் ஒரு டஸ்ட், நட்சத்திரத்தில் ஒரு டஸ்ட். இந்த நம்ம பூமி சின்னதா இப்படிதான் ஒரு காண்றதில்லை. அவ திருஷ்டி நம்ம காண்றதே காண மாட்டோம், மைக்ரோ காண பூமி. இன்னும் அதுக்குள்ளே நாங்கள் எல்லாம் எப்படி காண முடியும்? பூமியே காண்றதில்லை. இது ஒரு டஸ்ட்டு, பூமி கூட ஒரு டஸ்ட். அப்படியே ஒரு பகவானுடைய ஸ்வயம் சிருஷ்டி. இது யாரும் எடுத்து இப்படி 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 சிருஷ்டி பண்ணதல்ல.
ஸ்வயம்பு. அந்த ஸ்வயம்பு எப்படி ஆயிடுச்சு? தானா எப்படி ஆயிடுச்சு சிருஷ்டி? அது மகாவிஷ்ணு சிருஷ்டி பண்ணதெல்லாம், பிரம்மா சிருஷ்டி பண்ணதெல்லாம், சிவபெருமான் சிருஷ்டி பண்ண அவங்களெல்லாம் அப்படிதான் சிருஷ்டி ஆயிட்டார். உலகமே பூரா சிருஷ்டி ஆயிடுச்சு. அப்புறமா சிருஷ்டி ஆன உடனே குணா அதீதம், குணங்கள் இருக்கு. அந்த குணங்கள் எல்லாம் போயிடும். நமக்கு ஒரு குணம் இருக்கு. அதுக்குள்ளே குணங்களுக்குள்ளே இருந்த 24 தத்துவங்கள் நமக்கு ஒரு தத்துவம் மனுஷனுக்கு இருக்கு. பஞ்ச தத்துவம், பஞ்ச தத்துவத்துக்கு ஒரு ஒரு தத்துவத்துக்கு அஞ்சு அஞ்சு. ஆனா ரூபங்கள் நான் சொல்றேன், கேட்டகரிஸ் சொல்றேன். அவ்வளவு கேட்டகரிஸ் வந்துடும். முதல் சஸ்ய விருத்தி ஆயிடும், அப்புறமா கிருமி கீட்டங்கள் இன்செக்ட்ஸ் ஆயிடும். கோடி கணக்கில் million trillion million trillion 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 2 trillion சொல்றது. நம்ம பாடிக்குள்ளே கூட இருக்கு ட்ரில்லியன் ட்ரில்லியன் மில்லியன் மில்லியன் பிராணிகள் இருக்கு நமக்குள்ள, நம்ம சரீரத்தில் இருக்கு. பகவானோட சிருஷ்டி அது இருக்கிறது தான் நாங்கள் சாப்பிட்றதுன்ட்டு, உயிர் இருக்கு, மூச்சு விடுறதுன்ட்டு, பேசுறதுன்ட்டு, அப்படி எல்லா விதமான ஒரு சேஷ்டைகள் நம்ம பண்ணிட்டு இருக்கு. அது இல்லாமல் அந்த பாக்டீரியாஸ் ஜீவங்கள் இல்லாமல் நாங்கள் இருக்க முடியாது. இந்த பேர் பாக்டீரியாஸ்ன்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஜீவன் தான். கோட்டி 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 கணக்கு இருக்கு. உள்ளே நம்ம வயிற்றுக்குள்ளே சவுண்ட் ஆகிக்கொண்டிருக்கு. எத்தனை சவுண்டு தெரியுமா? ஒரு ஆட்டம் பாம்பு சவுண்டு உள்ளே இருக்கு. பகவான் சிருஷ்டி சவுண்ட் ப்ரூஃப் எத்தனை நல்லா பண்ணிருக்கு. அப்பா இல்லையா, நான் கொரு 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 பட்டர் கட்டர் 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 cutter cutter எல்லாருக்கும் அப்படியே இருந்தா ஓ கேட்க முடியாது, பைத்தியம் வந்துடும், எல்லாருக்கும் பைத்தியம் வந்துடும். இந்த பகவான் அப்படி நமக்கு இந்த வயிற்று உள்ளே இருந்த சிருஷ்டி எப்படி பண்ணியிருப்பார்?
இந்த மாதிரி ரோபோட் பண்ண முடியுமா? இல்லை, இம்பாசிபிள். சயின்ஸுக்கார பண்ற அப்படி இப்படி பேட்டரி போட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி. ஆனால் இந்த சிருஷ்டி பண்றது கஷ்டம். என்னவோ சொல்ற மனிதனை சிருஷ்டியே பண்ணிடுவேன்னு சொல்ற, நல்லது. இந்த சயின்ஸுக்கு ரொம்ப ஒரு ஆசை. சந்திரலோகத்தில் போய் இப்போ ஒரு சைட் வாங்கிக்கோங்க எல்லாம் சொல்ற, ஓகே நல்லது. இந்த இங்கேயே இந்த சைட்டு வாங்கி இருக்க முடியாது, அங்கே போய் நாங்கள் சைட்டு வாங்கி இருக்கோம். இங்கேயே ஒரு பூகம்பம் ஜப்பானுக்கு வந்தது, நேற்றுக்கு வந்துடுது, எல்லாம் போயிடுது. தாய்லாந்து வந்துடுது. அப்படிப்பட்ட இந்த சிருஷ்டி வண்டர் ரொம்ப விசேஷம். அதுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. இந்த மாதிரி லோகங்கள் எங்கேயும் இருக்கு, இந்த மாதிரி ஜீவிகள் எல்லாம் எங்கேயும் இருக்கு. நம்ம போலே இருந்த ஜீவிகள் எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ இருக்கு. இங்கெல்லாம் வரமாட்டாங்க, நாங்க எல்லாம் அங்கே வாங்க வந்த போக மாட்டோம். கோலோகம் கோலோகம் கோலோகம், எத்தனை கோலோகங்கள் இருக்கு தெரியாது. விபாகம், குணத்திரய விபாகம் நல்லா நினைச்சுக்கோங்க. இந்த பெரிய ஒரு ஆத்தியாத்மகமான ஒரு புராணம், ஆத்ம தத்துவம் ஒரு சின்ன ரெண்டு பேஜில் சொல்லிடுவார் சொல்லுங்க. Just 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 line line line. இதெல்லாம் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்ட சிருஷ்டி பண்ணும்போது நாரதர் இவங்களெல்லாம் முன்னாலே ஆயிடுச்சு. அவங்களெல்லாம் சிருஷ்டி பண்றதுக்கு சனக சனந்தாதிகள், மகர்ஷிகள், சப்தரிஷிகள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னா யாரும் பண்ணிக்க மாட்டேன். எல்லாரும் ஆத்ம ஞானத்துக்கு போயிட்டு உலகம் சிருஷ்டியாகணும். உலகம் சிருஷ்டியான ஒரு காரணம் காரியம் நடக்கணும். நடக்கிறதுக்கு ஸ்வயம் சிருஷ்டி பண்ணா கூட அதுக்குள்ளே ஒரு காரிய காரணம் நடக்கணும். இந்த பகவான் ரெண்டு பாகத்திலே தன் தானே ஒரு பாகத்தில் ஸ்ரீ, ஒரு பாகத்தில் புருஷன் சிருஷ்டி பண்ணிட்டார். நாங்கெல்லாம் மகாவிஷ்ணுவோட அம்சங்கள் தான். நாங்கெல்லாம் அந்த மகாவிஷ்ணு சரீரத்தில் வந்த ஜீவிகள் நாங்கெல்லாம்.